செயலாளர் அவர்களும் வந்து இந்த இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். மேலும் இதுபோல இன்னும் பல இடங்களில் இந்த விபச்சார நடவடிக்கைகள் நடைபெறுகின்றன. இதற்கு மாநகர சபை எங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் தருமாக இருந்தால் சகல இடங்களையும் நாங்கள் ஆதாரபூர்வத்தோடு நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என்பதையும் திட்டவட்டமாக கூறிக்கொள்கின்றோம்.
என்று யாரும் உரிமை கோரப்படாத சந்தர்ப்பத்தில் இதை நாங்கள் கொண்டு செல்கின்றோம். உரிமையாளர் வந்து பிரதேச செயலகத்தில் தங்களுடைய நியாயப்பாட்டை காட்டி இதை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு சகல உரிமைகளும் இருக்கின்றன. ஆகவே அவர்கள் வரும் பட்சத்திலே நடவடிக்கைகள் பற்றி ஆராயப்பட்டு அவர்களோடு கலந்து ஆலோசிக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் எடுக்க வருகின்ற பொழுது சந்தர்ப்பவசமாக அவர்கள் தப்பித்துக் கொள்கின்றார்கள். இன்றைக்கு எனக்கு கிடைக்கப்பெற்ற இந்த முறைப்பாடு சம்பந்தமாக நான் உடனடியாக வந்து இதை பார்த்த பொழுது இதை நடாத்தி கொண்டிருக்கின்ற இருந்த ஒரு மேனேஜர் என்றவர் புள்ளியான தகவல்களை தந்து கொண்டு தான் தப்பி சென்று விட்டார். தான் முதலாளியை கூட்டிக் கொண்டு வரணும்னு சொல்லி போனவர் திரும்ப வர இல்லை. நாங்கள் வந்து பார்த்த பொழுது தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய அளவில் இருந்த 3 கப்பல்ஸ்களை நான் நேரடியாக கண்காணித்திருக்கின்றேன். அதைவிட இங்கே 7 NICகள், ஒரு புனர்வாழ்வு ஐசி அவர்களுடைய கவுண்டர்களிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. மற்றது இதிலே பயன்படுத்தப்பட்டவர்கள் எல்லாரும் மனுஷரால் பாதிக்கப்பட்டவர்களும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களாகவும் தான் அநேகமாக இருக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற நடவடிக்கைகள் இனிமேல் ஏற்படாதவாறு துரிதமாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு இந்த லொச்சை தொடர்ந்தும் இயங்குவதற்கு நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பமும் அளிக்கக்கூடாது என்ற ஒரு நிலையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இதுபோன்ற சம்பவங்கள் யாழ்ப்பாண நகரிலே நடைபெறாத வகையில் நாங்கள் தொடர் நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதனை எங்களுடைய கருத்தாக நான் உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன்.
எடுத்துக்கொண்டு ஒரு அந்த
இது வந்து போன 5ஆம் மாதம் இந்த இடத்துல வந்து கேஸ் வந்து பகிரங்கமாக பிடிபட்டு நீதிமன்றத்துக்கு வழக்கு கொண்டு செல்லப்பட்டது. அது வந்து ஒரு குறைஞ்ச தொகையான பணத்தோட ஃபர்ஸ்ட் மார்னிங் கொடுத்து நீதிமன்றால் இவை நாங்கள் வெளியேற்றி விட்டது. ஆனால் மீண்டும் இது செகண்ட் ஒஃபென்ஸாக இது பல தடவை இங்கே தொடர்ந்து சுதந்திரமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு பாரதூரமான தொழிலாக தான் இது காணப்படுது. இன்றைக்கி இதை கையுமையுமா எல்லாரும் வந்து இதை நாங்கள் பார்த்து பிடிச்சிருக்கிறோம். இது இந்த உண்மையிலே கொஞ்சம் வார கஸ்டமர்ஸ் வந்து பலதரப்பட்ட இது வந்து இதில் உண்மையில வேறு ஆட்கள் அவுட் சைடு ஆட்களை கொண்டு வந்து இந்த மிக கீழ்த்தரமான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறத நாங்கள் இப்போ இது பிடிக்கிறது வந்து நான் நேராக காண்றது வந்து ஒரு 3வது 4வது தடவை. பல தடவைகள் நாங்கள் இது சம்மந்தமாக போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து எந்த விதமான தகவலும் இல்லை. மற்ற இதில் இருக்கிற ஆயல் சனங்கள் மற்ற ஊர் மக்கள் எல்லோரும் இதை பற்றியான தந்த ரிப்போர்ட்டுகளும் எங்கள் கையில் இருக்குது. சில பிள்ளையான தகவல், உதாரணமாக இந்த சர்ச் ஃபாதர் எங்களுக்கு நேரடியாகவே கூப்பிட்டு பகிரங்கமாக எனக்கு இதை பற்றி சொல்லியிருக்கிறார், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த சொல்லி. ஆனால் நிறுத்துறது இந்த சக்திக்கு அப்பாற்பட்ட.
என்னால் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை நான் கடந்த காலத்தில் எடுத்திருந்தேன்.
அந்த மாநகர சபை தான் இதில் முழு முயற்சி எடுக்க வேண்டியது. அனுமதி முறையில் அவரோட அனுமதி இல்லாமல் எதுவுமே செய்யலாம்.
எதிர்வரும் காலத்தில் வந்து நாங்கள் செய்ய போகிறது வந்து இதுக்குரிய அனுமதி பத்திரத்தை கடைசி மட்டும் விநியோகிக்க மாட்டோம். அப்போ அனுமதி பத்திரம் இல்லாத இது வந்து சட்ட ரீதியாக எந்த ஒரு நிர்வாக இதுவும் நடத்த முடியாது. அந்த இதுகளை நாங்கள் இதை தடை செய்கிறோம், முற்றாவே தடை செய்கிறோம். அந்த காலத்தில் இந்த இடத்துல லொஜ்ஜாக இவர் இல்லாட்டியும் யாருன்னாலும் இந்த இடத்துல லொஜ்ஜாக நடத்துறதுக்கு அனுமதி வழங்க மாட்டோம்.
நான் இந்த பகுதியின் கிராம உத்தியோகத்தராக கடந்த 8 மாதங்களுக்கு முன்.
ஓனர்னு சொல்லி எங்களோட பகுதியில் இருக்கிறவர் வந்து வீரசிங்கம் விஜேந்திரன். இவர் கொழும்புல ஒரு ஸ்கூல் மாஸ்டராக இருக்கிறார் தற்சமயம் அறிகிறோம். ஆனால் தற்சமயம் இங்கே பினாமியாக நிற்கிற ஆள் வந்து ஸ்வீட்டி நெல்லிக்கிற சாக்கெல்லாம் இங்கே செய்யணும். இந்த கண்காணிப்புக்கெல்லாம் இது நடக்குது உண்மையில். இல்லை, முழு பிள்ளையும் போலீஸ் தான். போலீஸ் கேஸாக கவனிக்கிறாங்கிறத நாங்கள்
இவ்வளவுதான். நீங்க வந்து நாங்கள் பாஸ்போர்ட் இல்லாம நீங்க ஒரு லேடியை வந்து மோட்டர் பைக் எடுத்துட்டு போனீங்க இல்லைன்னு சொல்ல
நீங்கள் எங்களோட ஒத்துழைக்காட்டிக்கு நாங்கள் பேப்பரில் போகணும்.
நான்
நாங்க
இப்போ
இல்ல இல்ல நாங்க எல்லாருக்கும் கால் பண்ணி இங்க வந்து கேட்கல. இவர் உங்களுக்கு நான் கால் பண்ணாங்க.
சார், நான் வெளியில இருந்து வரேன் சார். சார், அந்த சார் சார்,
ஐயோ.
இங்கே போனாரா?
நீங்கள்.